பூச்சி சாப்பிட்ருக்கோம் பாருங்கள். வர பூ எல்லாமே காயாகாது, காய் எல்லாமே பழம் ஆகாது. அது ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து டே வந்து 46வது நாள். இன்றைக்கோட வேலை என்னென்னா, நம்ம வந்து மூணாவது ஸ்டெப் இந்த வந்து தங்குஸ் வந்து கட்டிகிட்ருக்கோம் பாருங்கள். கட்டியிருக்கோம், இப்போ கட்டிகிட்ருக்கோம் கொஞ்சம். ஏன்னா உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னும் கொடி எல்லாமே நம்ம வழியில் சாஞ்சிருக்கு. ஓகேவா, கொஞ்சமாச்சும் இடமா இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இது கொஞ்சம் லேட்டாக வந்து கொடி கட்டினதால அதனால வந்து இப்போ தான் கொடி வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் முன்னாடியே கட்டிட்டோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி இருக்குது. என்னென்னா இப்போ பிரச்சனை வந்து இந்த மாதிரி விங்கு என்னென்னா வைரஸுன்னு ஓகேங்களா, வைரஸ் கொஞ்சம் அதிகமாகிருச்சுங்க. ஏன் அதிகமாச்சுன்னா இந்த மழை வெயில் கிளைமேட் சேஞ்ச் உடனுடன் ஒரு நாளுக்கு ஒரு மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வருது. இல்லை மழை இருந்தால் மழையே இருக்கணும், இல்லையா வெயிலே இருக்கணும். நடுவில் திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் வருது, அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இந்த மாதிரி எஃபெக்ட்லாம் இருக்குது. கொடி வந்து நாளைக்கு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கொடி நாளைக்கு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து நம்மளோட டார்கெட் என்னென்னா, இந்த தங்குஸ் ஒன்று கட்டியிருக்கோம் இல்லையா, இது வந்து எவ்வளோ அடி வரும்னா ஒரு 5.5 அடி வரும். 5.5 அடிக்கு நம்ம வந்து இந்த செடியை வளர்க்கணும். அதுதான் நம்ம டார்கெட். அப்போ தான் நம்ம வந்து நம்ம நினச்ச மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் ஹீல்டு. ஏன்னா நம்ம வந்து செடி வந்து ஒரு 1.5 ஃபீட்டுக்கு வந்து எந்த பூவும் இல்லைங்க, பூ இல்லை காய் இல்லை. பாருங்கள், இங்கேருந்து இந்த வரைக்கும் இந்த இடம் பார்த்துக்கோங்க, ஆல்மோஸ்ட் 1.5 அடி வரைக்கும் எந்த பூவும் இல்லை காய் இல்லை. அதனால வந்து இதுக்கு பாருங்கள், இதுக்கப்புறம் தான் அங்கங்கே ஒன்று ஒன்று நிற்கிது. அதனால வந்து செடி வளர்த்து தான் நம்மளுடைய எக்ஸ்பெக்ட் பண்ண கிராப் வந்து இது பண்ண முடியும், ரீச் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ வந்து நம்ம வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து பூ ட்ராப் ஆகுது. எதுக்காக ட்ராப் ஆகும்னா ஈரப்பதம் அதிகம் இருக்கும், சத்து குறைபாடுனால வந்து இந்த மாதிரி ட்ராப் ஆகும். ஸோ இந்த மாதிரி பூ ட்ராப் ஆகும். இது வந்து என்னன்னா காயாயிருக்கும், பூ வந்து காயானதுக்கப்புறம் கீழே உதிரும். இது ஒரு வெரைட்டி, இது விட்ருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஸ்டெம்மு, அந்த க்ரீன் ஸ்டெம்மோட கீழே வந்து விழுந்துச்சுன்னா அது வந்து செடியில் ஏதோ பற்றாக்குறை இல்லாத ட்ராப் ஆகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அறிகுறி. அதுக்கு தேவையான போரான் நம்ம வந்து நியூட்ரிஷன் கொடுத்தோம்னா அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும், அதுவும் ஒரு காயாக மாறும்.
இந்த மாதிரி காயே ட்ராப் ஆகிருக்குங்க. கீழே வந்து ட்ராப் ஆகிருக்கு. என்ன செடியில் வர பூ எல்லாமே காயாகாது, காய் எல்லாமே பழம் ஆகாது. அது தெரிஞ்சது தான். இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, ஏகப்பட்டதாக இருக்கும். அதெல்லாமே போக மிச்சம் மீதி தான் நமக்கு வந்து மார்க்கெட் வியாபாரத்துக்கே நம்ம அனுப்ப முடியும். பூச்சி சாப்பிட்ருக்கோம் பாருங்கள். உள்ளே தங்கூஸ் கட்டும்போது என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தான் தெரியுது. நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு போனோம்னா ஒன்றும் இது இல்லை.